இன்றைக்கி முக்கியமான ஒரு டாபிக், அதாவதுன்னா துலாம் ராசி அன்பர்களுக்கு ராகு கேது பயிற்சி எப்படி இருக்குது, ஓப்பனாக எது நடக்குமோ அது, எது வேணும் வேண்டாம். ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் ராகு பகவான், பதினொன்று லாபஸ்தானத்தில் கேது, பஞ்சமஸ்தானமும் வலுத்திருக்கு கேது. குரு பார்வை உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் இருந்த தொந்தரவு கொடுத்த நல்லதும் செஞ்ச சனி பகவான் இப்பொழுது ஆறாம் இடத்தில். இந்த காலநிலையில் தான் நிறைய விஷயங்கள் பேசுகிறாங்க.
ஆறாம் இடம்
சனி பகவான் இருக்கார் ஆறாம் இடத்தில். சனி பகவான் எதிரிகள் யாரும் தொந்தரவு கொடுத்தவங்க விலகிடுவாங்க. வேலையில் கடின உழைப்பு தேவை, ஆனால் வளர்ச்சி நிச்சயம். வேலை இருக்கும், யோகம் இருக்குது.
பப்ளிசிட்டி
வேர்ட் ஆஃப் மவுத், உங்களை பற்றி நிறைய பக்கம் சொல்லிட்டு பாப்புலராக சொல்லக்கூடியது. பொதுவாகவே இந்த ரிவ்யூஸில் உங்களுக்கு நல்லா வரப்போகுதுங்க. ஃபீட்பேக் வெரி குட் ஃபீட்பேக்னே சொல்லலாம். அந்த மாதிரி வருகிற காலகட்டங்கள். பட் ஒன்றே ஒன்றுனா, Jothidar Yugam நேருக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி முக்கியமான ஒரு டாபிக், அதாவதுன்னா துலாம் ராசி அன்பர்களுக்கு ராகு கேது பயிற்சி எப்படி இருக்குது, ஓப்பனாக எது நடக்குமோ அது, எது வேணும் வேண்டாம்னு தெள்ள தெளிவாக பேசிடுவோம். ஏன்னா இந்த ராசி இப்போ நிறைய விஷயங்கள் வேகப்படுத்தி செய்ய வேண்டிய காலகட்டம். நிறைய நேரத்தில் ஜோசியத்தில் வெயிட் பண்ணுங்க, பொறுமையாக இருங்க, அப்புறம் பார்த்துக்கலான்னு சொல்கிறது கேட்டிருப்பீங்க. சீக்கிரம் செய்யுங்க, இந்த வருஷம் நல்லா இருக்குது அப்படின்னு வேகப்படுத்த வேண்டிய நேரம். பொதுவாக ஜாதகத்தையும் பார்க்கணும், பட் கோச்சாரம் சப்போர்ட் பண்ணுது இல்லையா, அதை சொல்லிடுவோம். ரைட். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் தான் பார்த்துருக்கானுங்க. உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் ராகு பகவான், பதினொன்று லாபஸ்தானத்தில் கேது, பஞ்சமஸ்தானமும் வலுத்திருக்கு கேது. குரு பார்வை உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் இருந்த தொந்தரவு கொடுத்த நல்லதும் செஞ்ச சனி பகவான் இப்பொழுது ஆறாம் இடத்தில். இந்த காலநிலையில் தான் நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்குது. முதல்ல உங்களுக்கு ஒரு மாற்றம் இருக்குங்க, ஒரு சேஞ்ச். இது தொழில் ரீதியாக, வீடு ரீதியாக ஏதோ ஒரு சேஞ்ச் இருக்குது. அதோட குறிப்பாக மனமாற்றம், மைண்டு ரீதியாக ஒரு கிளாரிட்டி கிடைக்கும் பாருங்கள். அதாவது புத்தர் போதி மரத்துக்கு கீழேருந்து கிடைச்ச மாதிரி இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு ஒரு மா ஒரு மாற்றத்தை கொடுக்குது. புலப்படாத புரியாத விஷயங்கள் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு புரிஞ்சிடும். முதல்ல தெளிவு பிறந்துருது. அந்த தெளிவு உங்களுக்கு நிறைய விஷயத்தை சொல்லிக் கொடுக்க போகுது. இதுதான் ஃபஸ்ட். இந்த நேரத்தில் முக்கியமான காலகட்டங்கள் எல்லாத்தையும் யோசித்து நிதானமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக யோசிங்க. மெடிடேஷன் பண்ணிக்கங்க. இன்னும் மன வலிமை தேவைப்படும். ஏன்னா நிறைய விஷயங்கள் சாதிக்க வேண்டியது இருக்குது. ரைட். முக்கியமாக விஷயத்துக்கு முதல்ல சேஞ்ச் இருக்குது. அந்த சேஞ்சஸ் பார்த்திங்கன்னா வளர்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. ஒரு சிலருக்கு ட்ராவலாக இருக்கும், ஒரு சிலருக்கு வேலையாக இருக்கும். அது பிரித்து பிரித்து பேசுவோம். வேலையாக இருக்கும், ஒரு சிலருக்கு திருமணமே வேணான்னு சொன்னாங்க, திருமணம் சம்மந்தப்பட்டது இருக்கும். வெளிநாடு சம்மந்தப்பட்ட போகிற எண்ணம், வெளிநாட்டில் இருந்தால் உள்ளே வருது. இந்த மாதிரி கம்ப்ளீட் ஒரு சேஞ்ச் ஓவர் இருக்குது.
அதை பார்ப்போம். அடுத்து மனசு ஹாப்பியாக இருக்குங்க. ஏன்னா ராசிக்கு பிரம்மாண்டத்தை குறிக்கக்கூடிய அள்ளி தரக்கூடிய ராகுவும் இருக்கார். பதினொன்றில் கேது குரு பகவான். அப்போ மனசு ஹாப்பியாக இருக்கும். நினச்சதை வேகமாக செய்யக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி வருகிறது. உதவிக்கரங்கள் எளிமையாக வருகிற காலகட்டம். அப்போ ஒரு வலுப்படுத்த வேண்டிய நேரம். இத்தனை பலன்லாம் போன வருஷம் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறீங்க. பொறுமையாக இருங்க, கஷ்டங்கள் வரத்தாங்க செய்யும். அது அப்படியே போன வருஷம் துலாம் ராசி பார்க்காத கஷ்டமாக விரைய செலவுனா விளைய செலவு ஒன்று விட்டு மாறி மாறி வந்து தாய் தந்தையர் செலவு, கையில் காசே நிற்கலை, நகையை அடகு வச்சதை மீட்பானா இல்லையாங்கிற மாதிரி பிரச்சனை. இதெல்லாம் துலாம் ராசி அனுபவிச்சிருச்சு. சில வருடங்களை அனுபவிச்சது இதுதான். இன்றைக்கி கொஞ்சம் நேரம் நல்லாயிருக்கு. ரைட். இப்போ முதல்ல வேலையை பற்றி பேசுவோம். ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். ஆறாம் இடத்துல சனி பகவான் எதிரிகள் யாரும் தொந்தரவு கொடுத்தவங்க விலகிடுவாங்க. வேலையில் கடின உழைப்பு தேவை, ஆனால் வளர்ச்சி நிச்சயம். வேலை இருக்கும். வேலையில் சம்பள உயர்வுகள் அதிகரிக்கிற காலகட்டம் இருக்குது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா வெளிநாடு வெளி மாநிலம் சென்று வர வாய்ப்புகள் இருக்குது. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்டது அபரிமிதமாக இருக்கிற காலகட்டங்கள். ஒரு இப்போ இதே பார்த்தீங்கன்னா கலைத்துறை, மீடியா இந்த மாதிரி ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு நல்ல பப்ளிசிட்டி கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். வேலையை வேகப்படுத்துங்க. ஆனால் ஒர்க்கிங் ஹவர்ஸ் மாறும். ஃபஸ்ட்டு அதை புரிஞ்சுக்கணும். அந்த nine to ten, nine sorry nine to six five, nine to six அந்த மாதிரி இருக்காது. அன்டைமில் ஃபோன் வர ஆரம்பிக்கும். அது இந்த நேரம் காலம் அப்படி. பட் வளர்ச்சியை கொடுக்கும். அதை நம்ம புரிஞ்சுக்குவோம். திருமணம் திருமண வரம் கைகூட காலகட்டம். இந்த ஜாதகத்தில் சின்ன சின்ன தோஷம் இருந்தால் கூட பரிகாரம் பண்ண டக்குன்னு நிவர்த்தி ஆயிருங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் குரு. அது குரு உங்கள் ராசியை சந்திரனை பார்த்து குரு பலன் வந்தாச்சு. குருவார்க்க கோடி நன்மை. அப்போ திருமண வரன் எதிர்பார்த்த மனதுக்கு பிடித்த வரன் ஆண் பெண் இருவருக்குமே திருமணம் வழி ஆகிரும். ஒரு சிலருக்கு திருமணம் சுமாராக கசப்பு ஏற்பட்டு பிரிஞ்சிருப்பாங்க, அவங்களுக்கும் மறுமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. திருமணம் சம்மந்தப்பட்ட அமோகமாக இருக்குது. திருமணம் கைகூடியாச்சு. ஒரு சிலருக்கு கோயிலில் வைக்க வேண்டிய, ஒரு சிலருக்கு மண்டபத்தில் வைக்க வேண்டி வரும். அதை மட்டும் பார்த்துக்காங்க. பொதுவாகவே இப்போ திருமணம் நடந்த உடனே குழந்தை பிறப்புக்கு உண்டான காலகட்டம். குழந்தைக்கு தாமதப்படுத்த வேண்டாம். இந்த நேரத்தில் நல்ல கால சூழ்நிலைகள் பொதுவாக வந்திருக்கு. வேகமாக திருமணத்தை பார்த்துட்டு ப்ராசஸ் பண்ணுங்கள். முப்பத்தஞ்சு முப்பத்தாறு வயசு இருக்கிற பெண்ணுக்கே நான் சொல்லியிருக்கேன் திருமணம் ஆகும்னு. பேச்சுவார்த்தை ஆல்மோஸ்ட் முடிய போகுது. இந்த இப்போ தான் ரெண்டு நாள் முன்னாடி சொன்னேன். அப்போ என்ன இருக்குது, இந்த ராகுக்கு எது அப்படி அள்ளி கொடுக்க வந்திருக்குங்க. அதனால் வேகப்படுத்துங்க, பார்ப்போம். முகூர்த்த லக்னம் மட்டும் கரெக்டாக போட்டிருக்காங்க, ரொம்ப முக்கியம். முகூர்த்த லக்னம் தான் நான் எல்லா வீடியோவும் சொல்கிறேன். முகூர்த்த திருமணத்தை பற்றி பேசணும். முகூர்த்த லக்னம், முகூர்த்த லக்னம், முகூர்த்த லக்னம்னு எப்போ பிரச்சனை வந்தாலும் பார்த்தா முகூர்த்த லக்னம் தாங்க. முகூர்த்த லக்னம்ங்க உங்கள் மேரேஜுக்கு உண்டான ஜாதகம் மாதிரி. கணவன் மனைவி ஜா மேரேஜ் எப்போ அந்த டேட்டை கொடுங்க, லக்னத்தை போடுங்க, தசாபுத்தி என்ன நடக்குது, அதிலே பாதி விஷயத்தை சொல்லிட்டு போயிடலாம். சரிங்களா? அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்காங்க. ரைட். மாணவர்களுக்கு மாணவர்களுக்கு பார்த்திங்கன்னா நாலாம் அதிபதி ஆறில் படிப்பு சம்மந்தப்பட்ட படித்து முடித்தவுடன் இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்ட ஃபீல்டுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். மீடியா சம்மந்தப்பட்டது சூப்பராக இருக்குது. வெளிநாடு சம்மந்தப்பட்டு சென்று படிக்க வாய்ப்பு உண்டு. ஆனால் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். சனி மறைஞ்சிருக்கலையே நாலாம் அதிபதி. நிறைய இப்போ தான் வெளிநாடு வெளி மாநிலங்கள் ஹாஸ்டல் தங்கி படிக்கிற யோகம் இருக்குது. டென்த்து ப்ளஸ் டூ படிக்கிறவங்களாம் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் தேவைங்க.
ஏன்னா எக்ஸ்ட்ரா கோச்சிங் வீட்டில் உட்காந்து படிக்க முடியாது, வெளியே வந்து படிக்கலாம். வீட்டில் படிக்கிற என்வாயன்மெண்ட்டு க்ரியேட் ஆகாது, வெளியே சென்று படிக்கிற மாதிரி பாருங்கள். ரைட். இப்போ உங்கள் ரா உங்கள் ராசிக்கு மூணாம் அதிபதி அஞ்சு மற்றும் ராசியை குரு பார்க்கறனால சுப செய்திகள் வருகிறோம். பப்ளிசிட்டி யோகம் உண்டு. பப்ளிசிட்டி யோகம் எங்கே பயன்படுத்துவோம்னா உங்களை செல்ஃப் பப்ளிசிட்டி பண்ணிக்கலாம், ஸ்கில் டெவலப்மெண்ட் பண்ணிக்கலாம், ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட பப்ளிசிட்டி பண்ணலாம். அதோட பிஸ்னஸ் பண்ணுறவங்களை பார்ப்போம். பத்தாம் அதிபதி துலாத்திலிருந்து குரு பார்க்குது. இப்போ என்னென்னா குரு பார்க்க கோடி நன்மை மாதிரி சூப்பராக இருக்க போது இந்த நேரத்தை தாங்க வேகப்படுத்தணும். தொழிலை விருத்தி பண்ண, நெக்ஸ்ட்டு ப்ராசஸ் பண்ண, மல்டி லெவலில் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. மல்டி பிரான்ச் ஆல்ரெடி ஒரு தொழில் பண்ணிகிட்டு இருப்பாங்க, அதுவே நல்லா போயிட்டுருக்கும். அடுத்த லெவல், அடுத்த லெவல். இதெல்லாம் போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா சார் கடன் நடத்திடுவானா, நம்பிடுவோமா, தன்னம்பிக்கையே வேறு. பப்ளிசிட்டி யோகம் இருக்குது. வேர்ட் ஆஃப் மவுத், உங்களை பற்றி நிறைய பக்கம் சொல்லிட்டு பாப்புலராக சொல்லக்கூடியது. பொதுவாகவே இந்த ரிவ்யூஸில் உங்களுக்கு நல்லா வரப்போகுதுங்க. ஃபீட்பேக் வெரி குட் ஃபீட்பேக்னே சொல்லலாம். அந்த மாதிரி வருகிற காலகட்டங்கள். பட் ஒன்றே ஒன்றுனா உங்கள் ஜாதக ரீதியாக பார்த்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஜாதக ரீ ஏன்னா கோச்சார் ரீதியாக நம்ம சொல்லிகிட்ருக்கோம். முக்கியமாக ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்ட யோகம் இருக்குது. இப்போலாம் போன சில வருடங்களுக்கு முன்னாடி ஷேர் மார்க்கெட்டில் பண பணத்தை இழந்தாங்க இந்த துலாம் ராசி. சார் ஷேர் மார்க்கெட்டில் போட்டேன் மிஸ் ஆயிடுச்சு. சனி அஞ்சில் இருக்கும்போதெல்லாம் தப்பு தப்பாக போட்டு அந்த டே ட்ரேடிங், ஃபாரக்ஸு, இதை ஃபாரின் ஸ்டாக்கு இதெல்லாம் போட்டு போட்டு லாஸ் ஆனது. சனி விலகின உடனே இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இப்போ ட்ரேடிங் நம்ம ரெஃபர் ரெக்கமெண்ட் பண்ணுறதில்ல, அது பார்த்துக்கங்க. அதெல்லாம் ஹைலி ரிஸ்க் இல்லையா. இன்வெஸ்ட்மெண்ட் நல்லாயிருக்கும். இடிஎஃப் ஜாயின் பண்ணி பண்ணுறது, கூட்டுத் தொழில் சம்மந்தப்பட்டது இன்ட்ரெஸ்ட்லாம் நல்லபடியாக இருக்கும். ஆக முதலீடுகள் கரெக்டாக பண்ணிக்கங்க. நகை வாங்கினால் யோகம், இடம் வீடு சம்மந்தப்பட்ட சொத்துக்கள் சேரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அப்போ இன்வெஸ்ட்மெண்ட் நல்லாயிருக்கு. பணமாக வாங்காமல் கட்டியாக வாங்கி வைக்கிறக்கூடிய காலகட்டங்கள் இருக்குது. ரொம்ப நாளாக பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தை நடக்கும். ரொம்ப வழக்கு வம்பு வழக்குகள் பிரச்சனைகள் தான் இப்போ தீர்வு கொண்டு வர வேண்டிய நேரம். சி இவ்வளோ பாசிட்டிவ் இல்லையா? ஒன்றே ஒன்று ஹெல்த் வைஸ் ஆறாம் இடத்துக்கு சனி பகவான் தான். குடல் குடல் சம்மந்தப்பட்டது கவனம். உணவு நேரத்தில் கம் உணவு இறை இரவு நேரத்தை உணவை தவிர்த்துடுங்க. பொதுவாகவே இந்த நான்வெஜ் சாப்பிட்றவங்களாம் இரவு நேரத்தில் சாப்பிட வேணாம், தயிர்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா ஆறில் பார்த்தீங்கன்னா டைஜஷன் லெவலே இப்போ ஆறில் வரும்போது குறைவாக இருக்கும், டைஜஷன் லெவல் கம்மி. அப்போ ஹெவி ஃபுட்டுங்கிற பார்த்து ஏர்லியாக சாப்பிட்டுக்கணும். கொஞ்சம் ஃபாஸ்டிங் இருப்பது பெட்டராக இருக்கும். ஹெல்த் வைஸ் கொஞ்சம் பார்த்துக்கணும். அதான் யோகா, ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் அதை ஒன்று பண்ணணும். சைக்கிளிங் மாதிரி அதை ஒன்று பண்ண வேண்டி இருக்கிறது, அது ரொம்ப முக்கியம். இது சிறந்த பரிகாரம் உணவு தானம் பண்ணிக்கிறதுங்க. உணவு தானம் இது மாதிரி பண்ணிக்கங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ கோயில் கும்பாபிஷேகம் அட்டன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு வரும். இப்போ தான் அட்டன் பண்ணேன்பாங்க, இப்போ அட்டன் பண்ணால் ஒவ்வொருத்தங்களும் நடக்கும். கோயில் கும்பாபிஷேகம் சென்று வந்த பின் இன்னும் வளர்ச்சி ஏற்படுகிறது. பொருளாதார பப்ளிசிட்டி இருக்கும். மீடியா பர்சனாலிட்டியாக வாய்ப்பு இருக்குது. இந்த யூடியூப் இந்த மாதிரி ஃபீல்டுக்கும் நல்லபடியாக இருக்குது. ஆக மொத்தம் ஒரு பாப்புலாரிட்டி யோகம், பிராண்டிங் வேல்யூம் இருக்குது. ரைட். இப்போ முக்கியமான ஒன்று சொல்லிட்டு நிறைவு பண்ணுறேன். உங்கள் ராசிக்கு ரெண்டு ஏழுக்குரியவனே பார்த்தீங்கன்னா செவ்வாய் பொதுவாக மேரேஜுக்கு டிலே பண்ணக்கூடாது. மேரேஜ் பண்ணால் குழந்தை பிறக்கிற வாய்ப்பு உடனே இருக்குது. பொதுவாகவே உங்களுக்கு பேச்சு திறமை பொதுவாக இந்த ராசிக்கு நல்லாயிருக்கும். பேசி பேசி கரெக்ட் பண்ணக்கூடியது. பொதுவாகவே பா மெதுவாக சிரித்து பேச பேச இது நண்பர்கள் வட்டாரங்கள் பெரிதாகிட்டே போகும். கோவப்பட்டு பேசுவது தவிர்க்கணுங்க. இந்த ராசிக்கு அது ஒன்று தாங்க. டப்புன்னு பேச அவ்வளோ நண்பர்கள் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம், டப்புன்னு கோவப்பட்டுரும். இந்த கோபத்தை குறைக்கிற வழியே இருந்தால் நல்லாயிருக்கும். கோபத்தை குறைச்சா லைஃப்பில் பல விஷயங்கள் சாதிச்சிருவாங்க. இன்றைக்கி நீங்கள் கோபத்தில் படுறீங்களோ அன்றைக்கி விரயம். கொஞ்சம் வெயிட் பண்ணி சொல்லிட்டாங்க, பேசிட்டாங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணி க்ளவராக யூஸ் பண்ணுங்க. ஏன்னா அஞ்சில் ராகு இருக்கனால மூளையை பயன்படுத்த வேண்டிய நேரம், நம்ம கோவப்பட வேண்டிய நேரம் இல்லை. அதை பாருங்கள். இப்போ ஒரு சில கோயில் பரிகாரம் இன்னும் வளர்ச்சியை கொடுக்கும். மலையை குறி குறிக்கிற தெய்வங்கள், மாரியம்மன் மலையை குறிக்கும், வர்ண பகவான், இந்த மாதிரி மா மாரியம்மன் இதெல்லாம் கும்பிட்டுட்டு வாங்க, அமோகமாக இருக்கும். அவ்வளோ கிளியர் க்ரியேட்டிவிட்டி, அவ்வளோ தாட் ப்ராசஸ். மெடிடேஷன் பண்ணிக்கோங்க. இந்த நேரம் மெடிடேஷன் ரொம்ப முக்கியம். இதை பார்த்து ரைட். வேறு கேள்விகள் சந்தேகங்கள் எதாவது இருந்தால் கான் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜாதக ரீதியாக தான் பார்க்கணும், ஃபுல் டீட்டெயில் பார்க்கணும், கடன் அடைக்கிறதுக்கு, நகையை மீட்கிறதுக்கு, கணவன் மனைவி பிரச்சனைகள், செல்வ செழிப்புக்கு ஏதாவது பார்க்கணுன்னா என் கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நிறைய டவுட் நம்ம கொஞ்சம் கவர் பண்ணியிருக்கோம், நிறைய டவுட் வரும், பார்ப்போம். சரி, அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.